வசுதேவசுதம் தேவம் கம்சசாணமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. கண்ணன் நாமம் சொல்லும் கதைகள். பீஷ்மர் சரமாரியாக அம்புகளை விட்டுக்கொண்டே இருந்தார். அத்தனை அம்புகளும் ஒரு கிருஷ்ணரின் முகத்தில் வந்து காயத்தை ஏற்படுத்தியபடியே இருந்தது. எந்த சூழலிலும் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று பகவானான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா செய்து கொடுத்த சத்தியம் அர்ஜுனருக்கு நினைவு வந்தது. இதனால் ரொம்பவுமே கலவரமாகி போனான் அவன். இந்த சத்தியத்தை தெரிந்து வைத்திருந்த பீஷ்மர் மேலும் மேலும் அம்புகளை விட்டுக்கொண்டே இருந்தார். எல்லா அம்புகளும் கிருஷ்ணன் பரமாத்மாவின் திருமுகத்தில் காயங்களை ஏற்படுத்தி கொண்டே இருந்தன. அவை அனைத்தையும் சிரித்த முகத்துடன் தாங்கிக் கொண்டான் ஸ்ரீகிருஷ்ணன். அது மட்டுமா, அதே சிரித்த முகத்துடன் திருமுகத்தில் உண்டான அத்தனை தழும்புகளுடன் இன்றைக்கும் நமக்கு திருக்காட்சியை தந்து கொண்டிருக்கும் திரு அல்லிக்கேணி திவ்யதேசத்தில் ஒருவேளை போர் முனைக்கு ஸ்ரீ ருக்மிணி தேவியும் வந்திருந்தால் என்ன இருக்கும்? அவனுக்கு முன்றே நின்றபடி அத்தனை அம்புகளையும் தடுத்திருப்பாள். தழும்புகள் இல்லாத கிருஷ்ண பரமாத்மா இருந்திருப்பார் பகவான். ருக்மிணி தேவி வராதும் ஒரு வகையில் நல்லதுக்கு தான். அப்படி அவள் வந்திருந்தால் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் தழும்பேறிய முக தரிசனம் நமக்கு கிடைத்திருக்காது. இப்போது அது கிடைத்திருக்கிறது. அர்ஜுனன் எனும் உண்மையான பக்தனுக்காக, பாண்டவர்கள் என்கிற நல்லவர்களுக்காக எதையும் தாங்கிக் கொள்வான் கண்ணன். எதையும் ஏற்றுக்கொள்வான் ஸ்ரீ கிருஷ்ணன் என்பதை உலகுக்கு காட்டுகிற ஒப்பற்ற திருத்தலம் அல்லவா அது. ஒரு கட்டம் வரை அமைதியாக இருந்து அத்தனை அம்புகளையும் முகத்தில் வாங்கி கொண்டான் கண்ணன். அடுத்து அர்ஜுனனுக்கு பீஷ்ம குறி வைத்த போது பொங்கி எழுந்தான். வீரவீரான தேரிலிருந்து இறங்கினான். பீஷ்மரை நோக்கி வேகம் வேகமாக நடந்தான். சற்றென்று அவன் கையில் சக்கராயுதம் சுட்டியது. ஆயுதத்தை ஏற்ற மாட்டேன் என்று சத்தியம் செய்தாய கிருஷ்ணா என்று எல்லோரும் கேட்பதாக ஒரு கணம் தோன்றியது அவனுக்கு. ஆனாலும் அவன் ஆயுதத்தை எடுத்தான், சத்தியத்தை மீறினான். எனக்கு ஆபத்து வந்தால் அதையும் பொறுத்துக்கொள்வேன், என் அடியவர்களுக்கு ஏதேனும் ஆபத்து என்றால் ஆயுதம் எடுக்க தயங்க மாட்டேன் என்பதை சொல்லாமல் சொல்லி ஊருக்கு உலகுக்கு உணர்த்தினான் ஸ்ரீகிருஷ்ணன். அதனால்தான் கண்ணபிரானுக்கு சூன்யக எனும் திருநாமம் உண்டு. சூன்யக என்றால் ஒரு தீமையும் துர்க்குணமும் இல்லாதவன் என்று அர்த்தம். தீமைகளுக்கும் துர்க்குணங்களுக்கும் ஆட்படாதவன் என்று பொருள். ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி சொல்லும்போது அவருடைய அடியவர்களுக்கு அவன் தரும் முக்கியத்துவம் நமக்கு தெரிகிறது அல்லவா? அப்படி நமக்காக அவன் ஓடோடி வர வேண்டும் என்றால், நமக்காக அவன் எதையும் செய்ய துணிய வேண்டும் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? காமத்துடன் இருக்க வேண்டும். காமம் என்றால் ஆசை என்று அர்த்தம். நான் ஆசைப்படுவது முக்கியமில்லை, எவரிடம் ஆசை வைத்து கொண்டிருக்க என்பதே முக்கியம். ஸ்ரீ கிருஷ்ணனிடம் ஆசை கொண்டு இருப்பது சிறப்பு. ஸ்ரீ கிருஷ்ணன் பிரேமையுடன் இருந்தால்தான், எப்போதும் ஸ்ரீ கிருஷ்ணர் கைங்கரியத்தில் இருந்தால்தான் அவனுடைய பரிபூர்ண அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாம் பெற முடியும். கண்ணபரமாத்மாவின் அருளும் ஆசீர்வாதம் இருந்துவிட்டால் அறம், பொருள், வீடு என சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுவிடலாம். பணிவிடை செய்வதைக் காட்டிலும் நிறைவான இன்பம் வேறு எதுவுமில்லை என்று ஸ்ரீராமனுக்கு செய்யும் பணிவிடை குறித்து லக்ஷ்மணன் சிலாகித்து சொன்னார். வாக்காலும் மனதாலும் காயத்தாலும் இறைவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்கிறார் ஆண்டோர் பெருமக்கள். வாயினார் பாடி மனத்தினால் சிந்தித்து தூமலர் தூவி தொழுவேன் என்று ஆண்டாள் பாடுகிறாள். ஒவ்வொரு வரியிலும் உருகுகிறாள். தன் உள்ளத்தை அப்படியே பதிவு செய்கிறாள். கிருஷ்ண பக்தி மீது கொண்டிருந்த பிரேமை இப்படித்தான் நாமும் கொள்ள வேண்டும் என்பது போதும். எந்த நேரத்திலும் எவ்விதமான சூழல் வந்திடனும் ஸ்ரீ கிருஷ்ணன் மீது கொண்டிருக்கிற பக்தியை கைவிட்டு விடவே கூடாது. பூலோகத்திலும் சரி வைகுண்டத்திலும் சரி நாம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பதற்கு ஸ்ரீ கிருஷ்ணன் மீது கொள்ளும் காதலே நமக்கு நல்ல நல்ல பலன்களை ஈட்டித் தரும். அந்த காலத்தில் ரேடியோ கேட்டவர்கள் அதிகமாகவே அது விளம்பரங்கள் தேவை வந்தன. பிற தொலைக்காட்சி பெட்டி வந்து இதிலும் ஏகப்பட்ட விளம்பரங்கள் வருகின்றன. இந்த விளம்பரங்கள் அனைத்துமே நம்மை குறிவைத்து அந்த பொருட்களை வாங்க வைக்க வேண்டும் என்கிற ஆவலை நமக்குள் தூண்டிவிடுவதற்காகவே திரும்ப திரும்ப சொல்லப்படுகின்றன. ஒரு பொருளை நமக்காக தொடர்பு அங்கே கிடைக்கிறது, அதற்கு சங்கம் என்று பெயர். அந்த தொடர்பு வருகிற வாங்குகிற ஆசையை நமக்குள் விதைக்கிறது. அந்த ஆசையை ஒரு கட்டத்தில் அடைந்து தீர வேண்டும் என்கிற துடிப்பையும் தவிப்பையும் ஏற்படுத்துகிறது. ஒரு பொருள் மீதான ஆசையே நம்மை இந்த அளவுக்கு தூண்டி செல்கிற போது ஸ்ரீ கிருஷ்ணன் மீது நாம் வைத்திருக்கும் ஆசை நம்மை எந்த இடத்துக்கு நகர்த்தி கொண்டு செல்லும் என நினைத்து பாருங்கள். அதாவது ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் எனில் முதலாவதாக அவர் மீது பக்தி நமக்கு இருக்க வேண்டும். நீதாம்பா எனக்கு எல்லாமே என்று சரணாகதி அடைய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். பக்தி பெருகும், ஆசை அதிகரிக்கும், பிரேமை பொங்கித் தொதும்பும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று தெரிந்தவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள தூண்டும். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் எப்பேற்பட்டவர் தெரியுமா என்று தெரிந்தவரை பற்றி எவரிடமே விளக்கத் தோன்றும். அவனுடைய திருநாமங்களை சொல்லி சொல்லி பூரிக்கத் தோன்றும். கிருஷ்ணரின் மகோன்னதங்களை சொன்னாலும் புண்ணியம், சொல்ல சொல்லி கேட்டாலும் புண்ணியம், சொல்பவர்க்கும் புண்ணியம் கேட்பவர்க்கும் புண்ணியம் என்கிறது கீதை. அது எப்படி அந்த புண்ணியம் தலைமுறைக்கு போய் சேரும். ஆகவே கிருஷ்ணன் கதைகளை கேட்போம், புண்ணியங்கள் தலைமுறை தொடர்ந்து வரட்டும் என்று கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். 7 ஜென்மங்கள்.
பிறவிகள் என்பது உண்மையா? பல பிறவிகளை தாண்டி அறிவை எட்டியவன் என்னுடன் இணைகிறான் என்கிறான் கண்ணன். அதேபோல் பல பிறவிகளை தாண்டி தற்போது மனிதனாக பிறந்த நான் என்ற சங்கல்பத்தின் போது சொல்வதுண்டு. கேனாபி புண்ணிய கர்ம விசேஷண இதானாம் தனுமார்ஷ்யே. பிறப்பிறப்பு இறப்பு பிறப்பு என்ற சங்கிலி தொடரில் சிக்கி தவிக்கும் மனிதனை பார்த்து அதிலிருந்து விடுபட கோவிந்தனை நாடுக என்று பிரார்த்திக்கிறார் சங்கரர். நம்ம செயல்பாடுகளால் நாம் சேமித்த பாவம் அல்லது புண்ணியம் இருக்கும் வரை அதை அனுபவித்து தீர்க்க பிறவி எடுக்க நேரிடும். புண்ணியம் பாவம் முற்றிலும் அகன்றுவிட்டால் பிறவி முடிந்துவிடும். ஆக நமது செயல்பாடுகளே பிறவின் எண்ணிக்கையை வரையறுக்க செய்கிறது. ஆன்மீக வாசனையின்றி உலகியல் வாழ்க்கையை இணைத்து கொண்டவன் பெரும்பாலும் துயரத்தை சந்திக்க நேரிடும். இன்பத்தை சந்திக்க நேர்ந்தாலும் அந்த இன்பம் மின்னல் போல் மறைந்துவிடும். ஒருவேளை அந்த இன்பம் தொடர்ந்தாலும் துயரத்தில் முற்றுப்பெறும். இந்த உண்மையை அறிந்த அறிஞர்கள் பிறவி தலையை களையுமாறு பரிந்துரைப்பார்கள். ஏழு தலைமுறை என்பது வம்சத்தின் எல்லைக்கோடு. இதனையே ஏழு பிறவிகள் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. பல பிறவிகள் எடுத்தாலும் ஒவ்வொரு பிறவியிலும் மனிதனாகவே பிறப்பான் என்று சொல்ல முடியாது. பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப விலங்காகவும் ஊர்வனமாகவும் ஏன் தேவனாகவும் கூட பிறப்பு அமையும். சகஸ்ர கலசன் கண்ணராக பிறந்தான் என்கிறது புராணம். அதேபோல் சாபத்தின் காரணமாக மரமாகவும் பாம்பாகவும் பிறந்தவர்கள் பற்றிய தகவல்கள் புராணத்தில் உண்டு. ஒருவன் ஒவ்வொரு பிறவியில் எப்படி இருப்பான் என்பதை அறிய இயலாது. பிறவியின் எண்ணிக்கையும் வரையறுக்க இயலாது. நல்லவற்றை செய்து நல்லபடியாக வாழத்தான் பிறவியில் இருந்து விடுபடலாம். கனவு காணும் வேளையில் அதை உண்மையென எண்ணும் மனம் விழித்த பிறகு அது பொய் என்று அறிந்து கொள்ளும் ஆற்றல் நமக்கு உண்டு. அதேபோல் உலகியலை சுவைக்கும் வேளையில் அறியாமையில் இருப்பதால் நீண்ட சுவையான வாழ்க்கையை உண்மை என்று எண்ணும் அறிவு வந்து அறியாமை விலகும் போது நம் வாழ்க்கையை பொய் என்று தோன்றும் போது அந்த பிறப்பு முடிந்துவிடும். இதில் என்ன புரியுது? ஏழு பிறப்பு உண்டு. ஏழு பிறப்பு எப்படி தொலைக்க வேண்டும் என்பதை கூறப்பட்டுள்ளது. நாமத்தின் மகிமை. முற்கலன் பூலோக வாழ்வு முடிந்த முறையால் அவனை இழுத்து வந்து நரகத்தின் வாயிலில் நிற்கின்றனர். நரகத்தில் உள்ளே இந்த யமன் வெளியே வந்து, ஏன் யா இப்படி வந்திருக்கிறாய்? ஒரு தடவையாவது கடவுள் நாமத்தை சொல்லாமல் என்ன செய்தாய்? கடவுள் நாமத்தை சொல்வதால் எவ்வளோ நன்மை கிடைக்கும் தெரியுமா? சகஸ்ரநாமம் என்ன பகவானின் நாமங்கள் 1000 உள்ளதே, அதில் ஒரு நாமத்தையாவது சொல்ல இருக்கலாமே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானனே என்ற ராமநாமம் கூட அவனுக்கு தெரியாது என்று கடவுள் நாமத்தை மகிமை பற்றி முற்கலனுக்கு விளக்கி சொல்லிக் கொண்டிருந்தான் யமன். ரங்கா என்று ஒரு தடவை சொல்லியிருந்தால் நரகத்திற்கு வந்திருக்க வேண்டாமே. அறிவிலா மனிதரெல்லாம் அரங்கம் என்று அழைப்பராகில் பொறியில் வாழ் நகரமெல்லாம் புல்லெழுந்து ஒழியும் என்றோ. அறிவில்லாத மனிதன் கூட ஒரு தடவை அரங்கா என்று அழைத்தால் நரகமெல்லாம் புல் முளைத்து போயிருக்கும். எனக்கு வேலை இருக்காதே என்றா இருக்காதே ஐயா, இது மட்டும்மா அரங்கா என்று சொல்லாத உனக்கு இடும் சோற்றை நாய்க்கிடுங்கள், அது கூட நன்றியோடு இருந்திருக்கும் ஐயா. அணி திருவரங்கம் என்ன மிண்டர் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கிடும் இந்நீரே. உங்களுக்குத்தானே தொண்டரடிப்பொடியாழ்வார் போன்ற ஆழ்வார் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், நீ ஒரு தடவை கூட சொல்லவில்லை போல இருக்கு என்று யமன் முற்கலனிடம் நாமத்தின் மகிமையை விளக்கிச் சொல்லிவிட்டு தன் வேலையாளரிடம் இவனை நரகத்துக்கு இழுத்து போங்கள் என்று ஆணையிட்டு தான் இருப்பிடத்தை நோக்கி நகர்கிறான். நரகத்தை காணோம். உள்ளே செல்ல முற்படும் யமனை காவலாளர் தடுத்து, உங்களுக்கு தேவையில் வேலையில்லை, நரகமெல்லாம் சொர்க்கமாகிவிட்டது ஐயா. என்னப்பா சொல்கிறாய் என்று அவன் கேட்க, ஆமாம் ஐயா, நாமத்தின் மேன்மையை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும்போது இங்கே அதனை கேட்டுக்கொண்டு எல்லோரும் சொர்க்கத்துக்கு போய்விட்டார்கள், நரகம் இல்லாமல் போய்விட்டது ஐயா என்று காவலாளி சொன்னான். நமனும் முற்கலனும் பேச நரகங்களில் நின்றார்கள் கேட்க, நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. அப்படிப்பட்ட அவன் நாமம் நெஞ்சமே சொல்லுவோம் அவன் நாமங்களை தினமும் சொல்லி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று கூறிக்கொண்டு எல்லோருக்கும் எல்லோ நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ ராம நாமத்தை கிருஷ்ணநாமத்தை ஜபித்து வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.